ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத அமைப்பைச் சேர்ந்தவர்கள் என குற்றம் சுமத்தப்பட்டு இந்தியாவின் அகமதாபாத் சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட இலங்கையர்கள் நால்வர் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் போலீஸ் பயங்கரவாத விசாரணை பிரிவின் பணிப்பாளர்கள் தலைமையிலான குழுவை போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் நியமித்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் தாக்குதல் நடத்துவதற்கான தயார்படுத்துதல்களை மேற்கொள்வதற்காக குறித்த நால்வரும் அகமதாபாத் நகருக்கு சென்ற நிலையில் கடந்த பத்தொன்பதாம் தேதி இரவு கைது செய்யப்பட்டிருந்தனர். இதன்படி கொழும்பு நீர்கொழும்பைச் சேர்ந்த இருபத்தி ஏழு, முப்பத்தி மூன்று மற்றும் முப்பத்தி ஐந்து, நாற்பத்தி மூன்று வயதுடைய நால்வர் கைது செய்யப்பட்டனர். தென் பிராந்தியத்திலிருந்து வருகை தரும் பயணிகளின் பட்டியலை பரிசீலித்து கொழும்பில் உள்ள அதிகாரிகளினால் அவர்களின் அடையாளங்கள் உறுதிப்படுத்தப்பட்டதை அடுத்து இவர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் குஜராத் போலீஸ் தலைமையக அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். குறித்த நால்வரும் பாகிஸ்தானில் உள்ள அபு எனும் நபருடன் சமூக ஊடகங்கள் மூலம் தொடர்பு கொண்டிருந்து அந்த நபர் இவர்களை இந்தியாவில் பயங்கரவாத தாக்குதல்களை நடத்துவதற்கு ஊக்குவித்ததாகவும் குஜராத் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் கைதான நால்வரும் இதற்கு முன்னர் தங்கம் மற்றும் போதைப் பொருள் கடத்தல் வழக்குகளில் பதிவு செய்யப்பட்டவர்கள் எனவும் குஜராத் பயங்கரவாத எதிர்ப்பு படை அறிவித்துள்ளது. கைதான நால்வரில் நுஷ்ரத் கடந்த இரண்டு வருடங்களில் முப்பத்தி எட்டு முறையும் மற்றும் ஒருவரான நஃப்ரான் எனும் நபர் சுமார் நாற்பது முறையும் இந்தியாவிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ளதாகவும் குஜராத்தின் உயர் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார்.